தேவை அப்படிங்கிறத அந்த வீடியோவுடைய ஒரு சிறு தலைப்பு. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னுடைய உணர்வில் நான் உணர்ந்து நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு செயலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டதுன்னா நீங்களும் இறைவன் நன்றி சொல்லிட்டு வாழ்க்கை தொடங்குங்க, வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய தகுதியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவைகள் வந்து அவங்க கூட இருந்ததுன்னா கண்டிப்பாக தன்னுடைய தகுதி என்ன தெரிஞ்சுக்க முடியும். ஏன் ஒரு மனுஷன் தன் தகுதியை தெரிஞ்சுக்கணும்? தன் தகுதி என்ன என்பதை தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்த நிலைப்பாடு தான் எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்க முடியும். அதுக்கு இந்த தகுதியை கொஞ்சம் எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பொறாமை கொண்ட மனிதர்களோடு உங்களுக்கு பழக்கம் இருக்கணும். அந்த பொறாமை உணர்வு நிரம்பியவர்கள் உங்களை சுற்றி இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க முடியும். அப்போது அந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் சந்திச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க மேலே கோவப்படாதீங்க. கோவப்படாமல் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். ஏன்னா அவர்களுடைய நடத்தையினால தான் உங்களுக்கான அடுத்த நிலைப்பாடு என்னங்கிறதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எதிரிகள் உருவானாங்க அப்படின்னா அவர்கள் தான் உங்களை மிக பிரம்மாண்டமாக உயர்த்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம். அப்படி எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர்கள் அவங்க. ஒவ்வொரு முறையும் உங்களை புதுவிதமான செயல்பட செய்ய சொல்லி உங்களுக்கு முன்னாடி நின்று உங்களை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து ஊக்கம் கொடுக்கக்கூடிய அற்புதமானவர்கள். அவங்களும் உங்களுக்கு தகுதி என்னன்னு சொல்லுவாங்க. ஏ நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொறாமை கொண்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இப்படிலாம் திறமையாக இருக்கிற, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது அப்படின்னு இந்த பழுத்த மரத்தின் மீது கல்லடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல்லடி வரக்கூடிய தன்மையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களை அவமரியாதை செய்யக்கூடியவங்க உங்களை சுற்றி இருந்தாங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆஹா நம்ம இவ்வளோ படிச்சிருக்கிறோம், அவங்களுக்கு திறமை இருக்குது, இருந்தாலுமே இந்த மாதிரி மரியாதை குறைபாடு ஏற்படுது, நம்ம நல்லதாக நினைக்கிறோம் ஆனால் மரியாதை குறைபாடு ஏற்படுது அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அங்கே தான் நீங்கள் எந்த மாதிரி நடந்துக்கிட்டதுனால அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் உணர்ந்துக்க முடியும். எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு உங்களால் கற்றுக்க முடியும். அப்போ அவமரியாதை ஏற்படுது அப்படின்னா, இறைவா என்னை இதிலிருந்து அடுத்து நீ கொண்டு போகிறதுக்கான சக்தி நீ கொடுத்துருக்குற, இதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல எனக்கு வாய்ப்பு கொடு, இதுபோல் எனக்கு அவமரியாதை செஞ்சு என் தகுதியை நிரூபித்த அத்தனை பேருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுக்கிட்டு அடுத்து மூவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தன்மான இழப்பு. உங்களுடைய தன்மானத்தை யாராவது இழிவுபடுத்துனாங்க அப்படின்னா அப்போ தெரிஞ்சிடும், ஆஹா நாம் இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த மனிதராக மாற வேண்டும், நமக்கு சக்திகள் பத்தவில்லை அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா தன்மான இழப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்படும் போது தெரியும். அதுக்கடுத்து என்னது? ஏமாற்றம். எப்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற்றத்தை அதிகமாக சந்திக்கிறீங்களோ அப்போதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நமக்கு இன்னும் அறிவு வளர்ச்சியை அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தை இறைவன் சொல்கிறான். அதனால் இன்னும் வந்து நம்ம அதிகமாக அறிவு வளர்ச்சியை ஏற்படுத்திக்கணும்.
எங்கேயாவது யாராவது ஒருத்தர் வந்து கூடயே இருந்து ஏமாற்றிடுறாங்க, இடம் வாங்கி தர்றேன், பதவி வாங்கி தர்றேன், பொருள் வாங்கி தர்றேன் அப்படின்னு ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு முன்னே இல்லை. இப்போ ஏமாத்துனதுனால இது போல் மனிதர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு உங்களால் அதை உணர்ந்துக்கிட்டு உங்கள் தகுதியை நீங்கள் மேம்படுத்தி அடுத்த முறை ஏமாறாமல் தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு பாடம் நடத்தப்படுகிறது, சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போது ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் வரும்போது இறைவனுக்கு நன்றி சொல்லி அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு பாருங்கள். இதை விட மிக பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கூட இருந்தே குழி பறித்து செயல்படக்கூடிய செயல். உங்களிடமே எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு உங்களாலேயே உயர்ந்து உங்கள் சக்தி மூலமாகவே வளர்ந்து உங்களையே எட்டி உதைத்து நீ எல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டு தூக்கி எறிந்து உங்களை பற்ற அவதூறான வார்த்தைகளை பலவிதமாக பேசி உங்கள் தன்மானத்தை குறைத்து உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களை எதிர்த்து உங்களை அவமரியாதை செய்து தனியுமே செய்யக்கூடிய ஒரு செயல் துரோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு செயல். இதை நீங்கள் எப்பயாவது பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுடைய உண்மையான தகுதி என்னன்னு தெரியும். உண்மையான தகுதி எப்போது துரோகியை நீங்கள் சந்திக்கின்றீர்களோ அப்பொழுதே ஒவ்வொரு மனிதனும் நாம் எவ்வளவு தூரம் கீழ்மட்டமாக வாழ்ந்திருக்கிறோம், எப்படியெல்லாம் ஏமாந்திருக்கிறோம், எப்படியெல்லாம் யாரை நம்பக்கூடாது நம்பியிருக்கிறோம், யாருக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாது உதவி செய்திருக்கிறோம், எப்படியெல்லாம் இனிமேல் சரியான முறையில் உதவி செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு மனிதனை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு துரோகம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்தால் அப்போது புரிய தொடங்கும். இப்போ நான் சொன்னதில் எல்லாமே நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா பாசிட்டிவாக தான் சொல்ல வர்றேன். நீங்கள் இதில் வந்து மன விருத்தியாகி வே வேதனைப்பட்டு அவங்க திட்டுறது வைக்கிறதெல்லாம் கூடாது. உங்களை ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடிய செயலாக இருக்கணும். இந்த கற்கள் எல்லாமே உங்களுக்கு படிக்கற்களாக மாற வேண்டும். இந்த படிக்கற்கள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மலைப்பாதையை தாண்டி மிக உயரத்துக்கு போய் சிகரத்தில் போய் அமர்வது போல அமர்வதற்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நீங்கள் வந்து எப்படியெல்லாம் எதிர்ப்புகளை பார்க்குறீங்களோ அந்த எதிர்ப்பில் வந்து மட்டுமே பார்த்து அந்த வேதனையை மட்டுமே பார்க்கக்கூடாது. அந்த நிகழ்வுகள் நடந்ததுனால உங்களுக்கு ஒரு அறிவு பொறி தட்டியிருக்கும். உதாரணத்துக்கு இப்படியெல்லாம் பண்ணால் ஏமாற்றுவாங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது கூட ஒரு ஏமாற்றுபவன் வந்ததுனால தெரிஞ்சுக்கிட்டது தான். பொறாமைப்படுகிற மனிதர்கள் வரும்போது ஆகா நம்ம இந்த மாதிரிலாம் சொல்கிறதுனால நம்மளை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படுறாங்க, நம்மளுடைய தகுதியை பார்த்து பொறாமப்படுறாங்க, அதனால் வந்து நம்ம அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான். இதே ஒரு எதிரி வர்றான் அப்படின்னா நம் மீது அவன் கோபம் கொண்டு நம்மளுடைய இடத்த அவன் பிடிக்கணும்னு பார்த்து அவன் நம்ம கூட போட்டி போட வந்துட்டே இருக்கிறான். அதனால எப்படி இவர்களை கனி கையாளுவது என்பதை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்குது. அப்போது இதை வந்து நம்ம உணர்ந்து நம்ம இன்னும் மேம்படுத்திக்கணும், இல்லை அந்த இடத்த விட்டு கடந்து போவது எப்படி அப்படிங்கிறத பார்ப்பதற்கு உபயோகமாக இருக்கும். உங்களுடைய அவமரியாதைப்படுத்துகிறவங்க அப்படின்னா அவங்க கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு கடைசியில் வந்து உங்களை அவமரியாதைப்படுத்துறதே அவங்க குறிக்கோளாக இருந்தவங்களெல்லாம் கூட வச்சுக்கிறோமே, அப்போது இந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது போது ஏற்படுறது. உங்களுக்கு தன்மான இழப்பு ஏற்படக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தன்மான இழப்பு ஏற்படக்கூடிய காரியம் அளவுக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு யோசித்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். துரோகம் அப்படின்னு வரும்போது உடனிருந்து செயல்பட்ட ஒருவரின் உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளாமலே நாம் பயணப்பட்டுக்கிறோமே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலையே, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்காம விட்டது நம்முடைய தவறு தானே அப்படின்னு சொல்லி தவறை திருத்தி இன்னொரு துரோகி உருவாகாமல் பார்த்து கொள்வது. அப்படி இல்லை அப்படின்னா துரோகிங்கிறது யார்? கூட இருந்தே வந்து உங்களோட இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஒதுங்கியே எப்பயுமே இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்காது, உங்களுக்கு பாதிப்பு என்பது வராது. அப்போது நீங்கள் எதன் மீதாவது ஒரு ஆர்வம் அதிகமாக வச்சுருக்கிறீங்க, எது மேலேயாவது ஒரு நம்பிக்கை அதிகமாக வச்சுருக்கிறீங்க, எதுவாவது உங்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் அந்த ஆதாரத்தை மொத்தத்தையும் எடுத்து ஒருத்தர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அங்கே துரோகம்னு ஒரு விஷயம் வந்து உருவாக தொடங்கும். ஏன்னா அவங்களுக்கு அது கிடைச்சோன்னா அந்த சுவாரஸ்யம் பிடிச்சி போயிடும். நீங்கள் எடுத்து கொடுக்குறதுனால அவங்களுக்கு அந்த அருமையும் தெரியாது. அப்போது அவன் அதற்கு உழைக்கின்றானா இந்த தகுதியை பார்த்து, உழைக்கலைன்னா அவனுக்கு கொடுக்கக்கூடாது, உழைக்கலைன்னா கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இருந்தீங்கன்னா அங்கே துரோகம் ஒன்று வரவே வராது. நீங்கள் எளிமையாக கொடுக்கும்போது தான் அங்கே துரோகம் வரும். உழைப்பை கொடுத்து கொடுத்தீங்கன்னா துரோகம் வராது. நீங்கள் எவனா ஒருத்தனை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை யாரோ எவனான்னு சொல்லி மன்னிச்சுக்கங்க, யாராவது ஒருத்தரை, ஏன்னா இங்கே மரியாதையாக பேசலன்னு சொல்லிட்டு அதை கோச்சிக்காதீங்க, உணர்ச்சி பெருக்கில் பேசியிருக்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். யாராவது ஒருவரை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தினால ஒரு வார்த்தையை சொல்லிடுறீங்க, அதனால் அவர் காயப்பட்டார், காயப்பட்டோ இல்லைன்னா ஏதோ ஒரு செயல்னால அவர் காயப்பட்டார், அதை மனசில் வச்சுக்கிட்டு வஞ்சக எண்ணம் கொண்டு உங்களை எதிர்த்துட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் தான் எதிரி. அப்போது ஒரு எதிரி வந்தாருன்னா இந்த எதிரி எதனால் வந்தார், நாம் செய்த செயல் என்ன, எதனால் உருவாக்கப்பட்டது, இந்த எதிரியை அமைதிப்படுத்த முடியுமா அல்லது அமைதிப்படுத்தாமல் ஒதுங்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்கள் எதுவுமே செய்யாமல் ஒரு எதிரி உருவாகிறாருன்னா அங்கே பொறாமையினால் உருவான எதிரியாக இருப்பான். நீங்கள் செய்த செயல்னால் உருவானதுன்னா உங்களுடைய செயல்பாடு சரியில்லாமல் உருவாக இருப்பார். இப்படி உருவாக்கக்கூடிய அந்த எதிரி தன்மை கொண்டவர் அப்படிங்கிறவரையும் நீங்கள் என்ன பண்ணணும், இறைவன்கிட்ட சொல்லி நன்றி சொல்லிட்டு அடுத்த நிலைக்கு போக ஆரம்பிக்கணும். இதுதான் விஷயங்க. உங்களுடைய தகுதி தெரியணும் அப்படின்னா இத்தனை விஷயம் நடக்க வேண்டும். அதில் மிக ஹைலைட் அப்படிங்கிறது துரோகம். எப்போது துரோகத்தை கண்டுவிட்டீர்களோ அப்போது கொண்டாட தொடங்கி விடுங்கள். ஆஹா, உடனிருந்தே குழிபறிக்கும் மனிதர்களையும் கண்டுவிட்டேன் இறைவா, உன்னால் இந்த பாக்கியம் பெற்றேன், அதனால் இதிலிருந்து மனை கடத்தி கொண்டு செல்வாய், இந்த உணர்வுக்கு மிக்க நன்றி. ஆமாம், ஒரு பொறாமை கொண்ட மனிதனை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஒரு வேதனை ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு உணர்வு இருக்கும். உங்களை அவமானப்படுத்தும் போது ஒரு உணர்வு ஏற்படும், அப்போ ஒரு இருக்கும். உங்கள் தன்மானத்தை கேவலப்படுத்தும் போது ஒரு உணர்வு இருக்கும். உங்களை துரோகம் செய்து பழி வாங்கும்போது அப்போ ஒரு உணர்வு இருக்கும். இந்த உணர்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க மனுஷனுக்கு இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கணும்னு இருக்காது. அப்போ அந்த உணர்வுக்கும் நன்றி சொல்லணுங்கிற நான். ஸோ நன்றி உணர்வோடு இருப்பதற்கான வேலையை நம்ம செயல்படுத்த தொடங்கிட்டோம்னா எல்லாமே இங்கே நன்றி உணர்வோடையே போயிட்டுருக்கோம். நம்ம மீது அன்பு கொண்ட இறைவன், நீ செய்த கர்மாவையெல்லாம் கழிப்பதற்கு இத்தனை மனிதரை உருவாக்கி விட்டுருக்கிறேன், இவ்வளோ உணர்வுகளை கொடுத்துருக்கிறேன், அந்த உணர்வு பூர்வமாகவே இருந்து செயல்படு, செயல்பட செயல்பட உனக்குள்ளே இருக்கிற உணர்வுல நீ சும்மா இருப்பதே சுகம் என்று மாறுவாய். அதைத்தான் முருகப்பெருமான் சொல்லுவார் அருணகிரிநாதர்கிட்ட, அப்பா உபதேசம் கொடுப்பா அப்படின்னு கேட்கும்போது அருணகிரிநாதருக்கு வந்து உபதேசம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், சும்மா இரு அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விஷயங்கள் நடந்த பிறகு நீங்கள் சும்மா இருங்கள், சுகமாக இருங்கள், அதுவே உங்களை மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். இந்த படியின் மூலமாக கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து எப்படி உங்கள் தகுதியை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வது என்று மட்டும் யோசியுங்கள். உங்களை இதெல்லாம் செய்தவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்போதுமே வேண்டாம். மீண்டும் உங்களை உருவாக்குவதற்கான வேலையை மட்டும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இவைகள் எல்லாமே உங்களுக்கு படிக்கற்களாகி இதற்கு முன்பு வாழ்ந்ததை விட மிக உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கான எளிய வழிமுறையாக இருக்கும். இது என்னுடைய அனுபவ வாழ்க்கை பாடம். உங்களுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இறைவன் அருள் கொடுக்கும்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க வளத்துடன். எல்லாம் குருமயம். இறைவனுக்கு நன்றி, என் குருவிற்கு நன்றி. நன்றி, வணக்கம்.